ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சுங்க. சரி வாங்க நம்ம கான்செப்டுக்குள்ளே போய்க்கலாம். என்னென்னாங்க, இன்றைக்கி சரி நம்ம யூடியூப் சேனலில் ஏதாச்சும் ஒரு விளையாட்டு பற்றி போடலான்ட்டு இருந்தேன். அதான் நம்ம கேமுங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாம்பு கேம்னால் ஒரு தனி பைத்தியம் இருக்குங்க. எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு அப்போல்லாம் நோக்கியா ஃபோன், பட்டன் ஃபோன் தான் வச்சுருப்பார். அதில் இந்த பாம்பு கேம்னால் எனக்கு அவ்வளோ பைத்தியமாக விளையாடுவேங்க. சரி அதே தான் இப்போ கொஞ்சம் நியூவாக எல்லாம் அப்டேட் பண்ணி நம்மளுக்கு இங்கே ஆண்ட்ராய்டு மொபைலில் கொடுத்துருக்காங்க, வாம் ஃபேமிலின்னு சொல்லிட்டு. வாங்க அதையே நம்ம விளையாடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்பான்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜென் ரிவ்யூஸுங்க. சரி வாங்க நம்ம விளையாட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இந்த பாம்பு நம்ம ஒரு எக்ஸாமில் வந்து ஒரு எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிங்க இந்த கேம் விளையாடுறது. எந்த பாம்பு எங்கேருந்து வருமோ தெரியல, முட்டிடுவோமோ முட்டிடுவோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல்ட்லேயே நம்ம விளையாடிட்டு இருப்போங்க. இங்கே பாருங்க, அவங்க எவ்வளோ இங்கே பாருங்க எத்தனை பாம்பு பாருங்க, பயமாகவே இருக்கு. ஐயோ முட்டிடக்கூடாதுடா முட்டிடக்கூடாதுடா அந்த மாதிரியே இருக்குங்க. இப்போ பாருங்க நம்ம மேலே ஒரு பாம்பு வந்து முட்டிடுச்சு. அதோ அது வந்து இப்போ நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க எத்தனை பாம்பு பாருங்க. இதில் ஒரு சில பாம்புலாம் சில பேர் அப்டேட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பாம்பு தலையில் வந்து முடி இருக்க மாதிரி, ஜடை பின்னுற மாதிரி அப்படிலாம் வச்சுருக்காங்க. நம்ம நம்ம பாம்பு சாதுவாகவே வச்சுருப்போங்க. இங்கே பாருங்க என் பாம்புக்கு ஸ்மைல் வருது பாருங்க. கண்ணாடி கூலிங் கிளாஸ்லாம் போட்டுட்டு எப்படி இது பண்ணுறாரு பாருங்க. நெக்ஸ்ட்டு போடா போடா அவ்வளோ. இங்கே பாருங்க, இதில் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு இந்த பாம்பு கேம் விளையாடுவா. அவள் இருந்தானா நான் விளையாட முடியாது. ஏன்னா மொபைல் அவகிட்டயே தான் இருக்கும். அவன் ஸோ அவள் இல்லாத டைம் அந்த மாதிரி தான் பார்த்து விளையாடிக்கணுங்க. அவ்வளோதாங்க. எங்கடா ஒன்றையும் காணோம். ஓ முட்டிடாதா, ஐயோ அவுட் ஆயிட்டேன். ஓகேங்க ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். அவ்வளோதான், இதுதான் நம்மளோட ரிசல்ட்டுங்க. அவ்வளோதாங்க. சரிங்க, நெக்ஸ்ட்டு வீடியோ நெக்ஸ்ட்டு இதோட சந்திக்கிறேன். பாய்.